Hi friends, welcome to Top 7 Tamil. இன்றைக்கி Group-4 EXAM எழுதக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே Top 7 Tamil Academy சார்பாக வாழ்த்துக்கள். டென்ஷன் இல்லாமல் நல்லா ஃப்ரீ மைண்டாக வச்சு எக்ஸாம் எழுதுங்க, அதுவே போதும். நீங்கள் எல்லாமே வந்து படிச்சிட்டீங்க அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸோ அந்த தன்னம்பிக்கையோடு எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். ஸோ எந்த இடத்துலையுமே டென்ஷன் ஆகாமல் இருங்க, ஓகேங்களா? ஸோ அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி OMR ஷீட்டில் ஷேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். கொஸ்டின்ஸ் வந்து 1 or 2 times வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சரியான ஆன்சர் வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம எப்பயுமே ஒவ்வொரு எக்ஸாமுக்கு முன்னாடியுமே Top 7 Tamil அகாடமியிலேருந்து Top 7 கொஸ்டின்ஸ்னு எல்லா சப்ஜெக்ட்லேருந்துமே நம்ம கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ அதுபடி இந்த எக்ஸாமுக்குரிய Top 7 கொஸ்டின்ஸ்லாம் எல்லா சப்ஜெக்ட்லேருந்து பார்க்க போகிறோம். History, political science, economics, science, Tamil, maths எல்லாத்துலேருந்துமே Top 7 questions, அதாவது லாஸ்ட் டயத்தில் ஒரு சின்ன டெஸ்ட்டு அல்லது சின்ன ரீகால் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே நம்ம Top 7 questions வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு எக்ஸாமுக்கு வந்து ரெடி ஆகுங்க, ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். தூத்துக்குடி பகுதியில் வாழும் மக்கள் மதம் மாற கருவியாக இருந்தவர் யார்? ஆன்சர் புனித பிரான்சிஸ் சேவியர். ரெண்டாவது கொஸ்டின், வள்ளலார் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் இலவச உணவகத்தை எங்கு வந்து நிறுவினார்? ஆன்சர் வடலூர்ல. தேர்டு கொஸ்டின், சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை சென்னையில் நிறுவியவர் யார்? ஆன்சர் அயோத்திதாசர். நாலாவது கொஸ்டின், கிபி 14ஆம் நூற்றாண்டில் யாரால் டெல்லி பகுதியில் வலைப்பின்னல் கால்வாய்கள் கட்டப்பட்டன? ஆன்சர் ஃபெரோஸ் துக்ளக்கால். அஞ்சாவது கொஸ்டின், செய் அல்லது செத்து மடி என்ற முழக்கத்தை காந்தியடிகள் எந்த மாநாட்டில் வந்து அறிவித்தார்? ஆன்சர் 1942 பாம்பே மாநாட்டில் வந்து அறிவிச்சிருக்காரு. ஆறாவது கொஸ்டின், சேர அரசர்களின் நாணயங்கள் எங்கு அதிக அளவில் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் ஏ அமராவதி ஆற்றுப்படுகையில். ஏழாவது கொஸ்டின், வாஞ்சிநாதனுக்கு கை துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை பாண்டிச்சேரியில் வழங்கியவர் யார்? ஆன்சர் வாவே சுப்பிரமணியம். ஸோ அடுத்தது பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருக்க Top 7 questions பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்த ஹிஸ்ட்ரி, அடுத்து பொலிட்டிக்கலில் இருக்க கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தீண்டாமை ஒழித்தல் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் பிரிவு 17. குடியரசுத் தலைவர் பதவி வகித்த ஒரே உச்சநீதிமன்ற நீதிபதி யார்? Answer C M Hidayatullah. Third question, மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழு எது?
ஆன்சர் சர்க்காரியா குழு. தமிழகத்தில் சட்டமன்ற மேலவை நீக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1986. அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு எது? ஆன்சர் அமெரிக்கா. ஆறாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு எந்த நாட்டு பாணியில் எழுதப்பட்டது? ஆன்சர் இத்தாலி. ஏழாவது கொஸ்டின், அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்க முடியாத சட்டப்பிரிவு எது? ஆன்சர் 20 மற்றும் 21வது சட்டப்பிரிவு. அடுத்தது எக்கனாமிக்ஸில் இருக்க டாப் 7 கொஸ்டின்ஸ். இந்தியாவில் முதல் தேசிய பூங்கா எது? ஆன்சர் ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. ரெண்டாவது கொஸ்டின், காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் ஜோசப் செல்லத்துரை குமரப்பா. மூணாவது கொஸ்டின், PQLIயினுடைய விரிவாக்கம் என்ன? Answer physical quality of life index. நாலாவது கொஸ்டின், ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர் யார்? Answer Osborne Smith. அஞ்சாவது கொஸ்டின், 1889ஆம் ஆண்டு முதல் முறையாக எண்ணெய் கிணறு தோண்டப்பட்ட இடம் எது? ஆன்சர் ஏ அசாம் மாநிலத்தில் உள்ள டிக்பாய். ஆறாவது கொஸ்டின், இந்திய குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட இந்தியா குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட ஏழைகளின் நாடாக இருப்பதை மேல் என்று கூறியவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். ஏழாவது கொஸ்டின், 20 அம்ச பொருளாதார திட்டத்தினை அறிமுகப்படுத்திய பிரதமர் யார்? ஆன்சர் இந்திரா காந்தி. அடுத்து ஜியாகிரபியில் இருக்க டாப் 7 கொஸ்டின்ஸ். பருத்தி நன்கு வளர்வதால் பருத்தி மண் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் கரிசல் மண். இந்தியாவின் மிக பழமையான பாசன முறை எது? ஆன்சர் ஏரி பாசனம். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் தாராப்பூர். தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது? ஆன்சர் பழவேற்காடு ஏரி. உரங்கள் உற்பத்தி பெருக்கத்திற்கு உதவிய புரட்சி எது? ஆன்சர் சாம்பல் புரட்சி. ஆறாவது கொஸ்டின், இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் சமவெளிகளில் வீசும் வெப்ப மற்றும் வறண்ட காற்று எது? ஆன்சர் லூ. ஏழாவது கொஸ்டின், இடம்பெயரும் வேளாண்மை வடகிழக்கு இந்திய மாநிலங்களில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
ஆன்சர் ஜீமிங் அல்லது பீவர் என அழைக்கப்படுது. அடுத்து சயின்ஸில் இருக்க Top 7 QUESTIONS. இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள் எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் விவிபேரஸ். ரெண்டாவது கொஸ்டின், எதிரொலி கேட்பதற்கான குறைந்தபட்ச தொலைவு எவ்வளவு? ஆன்சர் 17.2 மீட்டர். மூணாவது கொஸ்டின், தோல் நோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்கம் எது? ஆன்சர் கதிரியக்க பாஸ்பரஸ் 32. நாலாவது கொஸ்டின், தாவர உலகின் சிண்ட்ரெல்லா என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஆகாய தாமரை. அஞ்சாவது கொஸ்டின், மும்மை விதியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் டாபர்னேர். ஆறாவது கொஸ்டின், எறும்பு மற்றும் தேனீயின் கொடுக்கில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் பி ஃபார்மிக் அமிலம். ஏழாவது கொஸ்டின், தர்பூசணி பழத்தை அணு மாதிரிக்கு உதாரணமாக கூறியவர் யார்? Answer J J Thomson. அடுத்தது தமிழில் உரைநடை பகுதியில் இருக்க Top 7 QUESTIONS பார்க்கலாம். இலக்கணம் தனியாக பார்க்கலாம். தேப்போ மீனாட்சி சுந்தரத்தை பல்கலை செல்வர் என்று அழைத்தவர் யார்? ஆன்சர் திருவாடுதுறை ஆதீனம். ரெண்டாவது கொஸ்டின், எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். மூணாவது கொஸ்டின், பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மூன்றுரை அரையனார். நாலாவது கொஸ்டின், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் நடுத்திரட்டு. அஞ்சாவது கொஸ்டின், நிகண்டுகளில் பழமையானது எது? ஆன்சர் சேந்தன் திவாகரம். ஆறாவது கொஸ்டின், திரிகடுகத்தில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் 100. ஏழாவது கொஸ்டின், தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் யார்? Answer T K. Chidambaranathar. அடுத்து தமிழில் இலக்கண பகுதியில் இருக்க Top 7 QUESTION பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான அகர வரிசை சொற்களை தேர்வு செய்க. ஸோ இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பசி, பானம், பிடி, புலி, பவம். ஆலிருந்து அவ்வரை வந்து வரிசைப்படுத்தணும், அல்லது காலிருந்து கௌவரை வந்து வரிசைப்படுத்தணும். உயிர் மெய்யெழுத்துக்கள் தெரிஞ்சாலே ஈஸியாக அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்துங்க, செயற்பாட்டு வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. பட்டதன் முடிஞ்சால் செயற்பாட்டு வினை. உரை அமுதாவால் படிக்கப்பட்டது. மூணாவது கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஒழுங்கு அல்லது ஒழுங்கான முறை வரிசைப்படுத்தின சென்டென்ஸ் எதுனா சீனா. சாதி என்னும் சாக்கடையில் புழு போல. நாலாவது கொஸ்டின், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. ஆன்சர் வந்து பி, நீங்கள் சொன்ன இடத்துல தானே என்பது நீங்கள் சொன்ன இடத்தில் தான் அன்னை என வரும். ஊர் பெயரினுடைய மருவு சோழ நாடுனா சோநாடு.
சரியான நிறுத்தற்குறியுடைய வாக்கியத்தை கண்டறிக. இதுக்குரிய சரியானது வந்து சி. கேள்வி கேட்குற மாதிரி வந்தால் கொஸ்டின் மார்க் போடணும், அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும். அடுத்து பார்த்திங்கன்னா தற்காலத்தில் சுட்டாக பயன்படுத்தாத எழுத்து வந்து உ. அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸில் இருக்க Top 7 QUESTIONS வந்து பார்க்கலாம். யாருடைய பெயரில் கும்பகோணத்தில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்? ஆன்சர் கலைஞர் கருணாநிதி பெயரில். தமிழக காவலர் நாளாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எந்த நாளை வந்து அறிவித்துள்ளார்? ஆன்சர் செப்டம்பர் 6. மூணாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் முதல் கூட்டுறவு அருங்காட்சியகம் எங்கு வந்து அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திருவள்ளூர். நாலாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் மத்திய சட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer C Anjurathi Rana. அஞ்சாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஜவுளி இயந்திர பூங்கா எங்கு வந்து அமைக்கப்பட்ட உள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். ஆறாவது கொஸ்டின், முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் யாருக்காக வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் முன்னாள் இராணுவ வீரர்களுக்காக. ஏழாவது கொஸ்டின், யாருடைய பிறந்த நாள் பராக்கிரம தினமாக அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து பி நேதாஜி. அடுத்து மேக்ஸில் இருக்க Top 7 QUESTIONS வந்து பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட பகடையில் எண் 3க்கு எதிர்ப்புறம் உள்ள எண் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுனா, ரெண்டு பகடை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பகடையிலையுமே 2 6 வந்து சேமாக வந்திருக்கு. அப்போ மீதி இருக்க நம்பர் தான் ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருக்கும். இங்கே 3க்கு எதிர்ப்புறம் கேட்டிருக்கனால 3க்கு ஆப்போசிட் வந்து 4 ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், கிளாசிக் என்பதை திருப்பி எழுதியிருக்காங்கன்னு குறியீட்டால் தரப்படி டைமண்ட் என்னும் குறியீடு எதனை வந்து குறிக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கிளாசிக் வந்து ரிவர்ஸில் வந்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி டைமண்டை வந்து ரிவர்ஸில் எழுதுனா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கொஷினுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி. அடுத்து மூணாவது கொஸ்டின், சங்கேத மொழி மாம்பழம் என்பது கொய்யா எனவும் கொய்யா என்பது பலாப்பழம் என்றும் பலாப்பழம் என்பது வாழைப்பழம் என்றும் குறிப்பிட்டால் முக்கணிகளில் இல்லாத ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி பலாப்பழம் தான். ஏன்னா முக்கணி அப்படின்றது மா பலா வாழை, இதில் இல்லாத ஒன்று வந்து கொய்யா. கொய்யா ஏன்னா பலாப்பழம் என்னும் பெயரில் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் முக்கணிகளில் இல்லாத ஒன்று வந்து பலாப்பழம். அடுத்து நாலாவது கொஸ்டின், ஆல்ஃபபெட்டிக்கலில் ஒவ்வொரு லெட்டர் கேப் விட்டு கேப் விட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்து அடுத்து வரும் எழுத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சம்மு கொடுத்தா ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர் படி ஏபி ஏலேருந்து இசட் வரை எழுதிக்கோங்க. ஸோ எழுதிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பி வந்து அடுத்து இருக்க லெட்டராக கொடுத்துருக்காங்க. பிக்கு அப்புறம் இருக்க லெட்டர் வந்து ஒரு லெட்டர் கேப் விட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து 2 லெட்டர் கேப் விட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து 3 லெட்டர் கேப் விட்டு கே கொடுத்துருக்காங்க. அடுத்து 4 லெட்டர் கேப்பு விட்டு பி கொடுத்துருக்காங்க. அப்போ 1 2 3 4. அடுத்து வந்து 5 லெட்டர் கேப்பு விட்டு வர லெட்டர் தான் ஆன்சராக வரும். ஸோ ஆன்சர் வந்து வி. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், அடுத்துள்ள படத்தை கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் 4 படங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 4 படம் தொடர்ந்து வருது. இதில் லாஸ்ட் வந்து கொஸ்டின் மார்க்காக வருது. அதுதான் நம்ம என்ன படம் வரும்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சதுரம் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது படத்தில் வந்து சர்க்கிள் வந்து கொடுத்துருக்காங்க, வட்டம் வந்து கொடுத்துருக்காங்க, 4 வட்டம் கொடுத்துருக்காங்க. மூணாவது படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சதுரத்தை வந்து இந்த 2 பகுதியை வந்து நீக்கிட்டு ஸோ இந்த பார்ட்டை மட்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அதே மாதிரி அடுத்துள்ள பாக்ஸில் என்ன வரும் அப்படின்னா இதை ரெண்டையும் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு என்ன வரும், இந்த 2 வட்டம் வரும் பார்த்தீங்களா. ஸோ அதுதான் வந்து ஆன்சராக வரும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து சி. அடுத்து ஆறாவது கொஸ்டின், கீழ்கண்ட படத்தில் எத்தனை சதுரங்கள் வந்து உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சதுரம் பாக்ஸ் கொடுத்து குட்டி குட்டி சதுரமாக பிரித்து எத்தனை சதுரம் வரும்னு கேட்டாங்கன்னா ஸோ ஒரே பேட்டர்ன் தான் இந்த சம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து. ஸோ இங்கே 3 ரோ கொடுத்துருக்காங்க, 3 காலம் வந்து கொடுத்துருக்காங்க. ரோனா இது, காலம்னா இது. ஓகேங்களா? ஸோ இது சேமாக இருந்தது அப்படின்னா நம்பர் வந்து போட்டுக்கோங்க, 1 2 3 அப்படின்னு சொல்லி அந்த பாக்ஸ்குள்ளே நம்பர் போட்டுக்கோங்க. சப்போஸ் வந்து 4 5 இந்த மாதிரி வந்தாலும் எத்தனை பாக்ஸ் வருதோ அத்தனை நம்பர் போட்டு அதை ஸ்கொயர் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து 3 சதுரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர் ப்ளஸ் 3 square பண்ணி அந்த ஸ்கொயர் ஆன்சரும் 1னா 1, 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 3 வந்து ஸ்கொயர் பண்ணால் 9. அப்போ 1 ப்ளஸ் 4 ப்ளஸ் 9 என்ன ஆன்சர் வரும்னா 14. அப்போ இந்த எத்தனை சதுரங்கள் வந்து இந்த பாக்ஸில் இருக்குன்னா 14 சதுரங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ 4 சதுரம் கொடுத்துருந்தாங்களும் இதே தான். 5 6 எது போனால் எது எத்தனை வந்தாலுமே ஸோ அதை ஸ்கொயர் பண்ணி அதில் என்ன வந்து ஆன்சர் வருதோ அதான் அந்த கொஷினுக்குரிய சதுரங்களின் எண்ணிக்கையாக வரும். அப்போ இந்த கொஷினுக்குரிய ஆன்சர் வந்து 14. அடுத்து ஏழாவது கொஸ்டின், கொடுக்கப்பட்ட பகடையில் 3க்கு எதிரே உள்ள எண் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சம்மில் பார்த்தீங்கன்னா 2 பகடையிலுமே இருக்க சைட்ஸ் எல்லாமே வந்து சேமாக இருக்குது. எல்லா பக்கங்களும் வந்து ஒரே மாதிரி இருக்குது. இங்கே 6 இருக்குது, இங்கேயும் 6, 3 வந்திருக்கு 3, 1 வந்திருக்கு 1. ஸோ இந்த மாதிரி சேமாக ஒரே பக்கமாக 2 பகடையிலுமே இருந்தது அப்படின்னா ஸோ இதுக்கான எதிர்பக்கம் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ஆன்சர் வந்து எதுவுமே இல்லை அப்படின்றதான் வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம top 7 questions top 7 Tamil அகாடமியோட தான் பார்த்துட்டோம். ஸோ இது வந்து ஒவ்வொரு எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம கொடுக்குற அந்த டாப் 7 முக்கியமான கொஷின்ஸ் தான். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க.
ஸோ நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதிட்டு வந்து கமெண்டில் வந்து சொல்லியிருப்பீங்க இந்த வந்து கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு ப்ரீவியஸ் எக்ஸாமில். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் நம்ம இந்த தடவையுமே டாப் 7 கொஷின்ஸ் எல்லா சப்ஜெக்ட்லுமே கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே ரிகால் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மைண்ட் வந்து ரிலாக்ஸாக வச்சுட்டு போய் எக்ஸாம் வந்து எழுதுங்க. அவ்வளோதான், எல்லாமே படிச்சிட்டிங்க போதும். இனி எதுவுமே வந்து படிக்க போகிறது கிடையாது. படித்தது வரையும் போதும். அதிலேருந்து கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணணும், தெளிவாக வந்து ஆன்சர் எழுதணுன்றதை மைண்ட் செட் பண்ணிட்டு போய் எக்ஸாம் எழுதுங்க, ஓகேங்களா? ஸோ மறுபடியும் இன்றைக்கி எக்ஸாம் எழுதக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே Top 7 Tamil academy சார்பாக வாழ்த்துக்கள். Thank you.